பெருமழை எதிர்பார்க்கிறோமா? என்ன மாதிரியான தயார்?
எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கல அது வேற. நாங்க தயாரா இருக்கிறோம், எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறோம். அரசு தயாரா.
நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தமிழகத்துக்கு தேவையான நிதி மற்ற உரிமைகளை என்ன எழுப்ப இருக்கிறோம், என்ன அறிவுறுத்திருக்கீங்க?
ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி வச்சு என்னென்ன பேசணும் அப்படின்னு தீர்மானமே போட்டு உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறோம். அதை வலியுறுத்தி பேச வேண்டும்னு நான் உத்தரவு போட்டிருக்கேன். அந்த அடிப்படையில் பேசுவோம்.
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சாருன்னு கேள்வி.
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே,
Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் எல்லாருக்குமே தெரியும், நவம்பர் கடைசி வந்துடுச்சு அப்படின்னாலே பருவமழை தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். பருவமழை தொடங்கிருச்சு, எல்லாருமே வந்து வீட்டில் அவங்கவுங்க பத்திரமா இருக்கணும். அரசு இப்போவே வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே மோட்டர் வைக்கிற விஷயங்கள், எவ்வளோ மழை வந்தாலுமே அதை தடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அரசு வந்து முன்னெச்சரிக்கை எடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் வந்து ஒரு பேட்டி ஒன்று எடுத்திருக்காங்க. சார், மழைக்காலம் தொடங்கிருச்சு, எப்படி வந்து நீங்கள் கையாள போகிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அது மழை எப்போனாலும் வரட்டும், நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், மக்கள் எந்த பாதிப்பும் ஆகாத மாதிரி நாங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்து பத்திரிகையாளர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தாரே, யாரை சந்திச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூக்கு மக்கா ஒரு கேள்வி கேட்டாங்க. முதல்வர் ஸ்டாலின் அப்படியே போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்து ஒரு அடி கொடுத்தாரு பாருங்க. என்ன அடி அப்படின்னா, ஏற்கனவே எங்கள் துறை அமைச்சர் வந்து சொல்லிட்டாரு. சொல்லிட்டு ராமதாஸ் வந்து இது மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காருங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ராமதாஸுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை அடி கொடுத்த மாதிரி சரியான ஒரு பதிலடி வந்து ஒன்று கொடுத்துருக்காரு. அதே போல தமிழ்நாட்டில் இன்னும் மூன்று நாளைக்கு மழை தொடர்ந்து பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில மாவட்டத்தில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு சில மாவட்டத்தில் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் மக்கள் எந்த பீதியும் அடைய வேணாம். தேவையான பொருட்களை மட்டும் வாங்கி பத்திரமா வச்சுட்டு தேவைக்கேற்ற மாதிரி மட்டும் பொருளை வாங்கி வச்சு செலவு பண்ணுங்க. அதிகமாக வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் விலை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதுங்க. முக்கியமான விஷயங்கள் பார்த்து கேண்டல், மேட்ச் பாக்ஸ் அதை வந்து எப்பவுமே வாங்கி வச்சுக்கோங்க. குழந்தைங்க, பசங்க, முதியோர்கள்லாம் வந்து பார்த்துங்க அப்படின்னா யாராவது அதான் அந்த இடத்துல தண்ணி தேங்கும் அப்படின்னா ஏதாவது சொந்தக்கார வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுங்க. ஆனால் மக்கள் வந்து எந்த விதத்துலையும் பயப்பட வேணாம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த பேட்டியில் நாங்கள் எப்பவுமே மக்களுக்காக பணியாற்ற ரெடியாக இருக்கிறோம், எவ்வளோ மழை வந்தாலும் இந்த அரசு சமாளிக்கும்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் மக்கள் யாரும் பீதி அடைய வேண்டாம். மழை அதிக மழை வரும்போதும் மின்னல் அடிக்கும் போது வெளியே வர வேண்டாம். ரொம்ப சேஃபாக இருங்க. நன்றி, வணக்கம்.
என்ன மாதிரியான தயாரை நோக்கி வரும்னு சொல்லியிருக்காங்க.
எதிர்
பெருமழை எதிர்பார்க்கிறோமா? என்ன மாதிரியான தயார்ப்பு?
எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கல அது வேற. நாங்க தயாரா இருக்கிறோம், எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறோம், அரசு தயாரா.
நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தமிழகத்துக்கு தேவையான நிதி மற்ற உரிமைகளை என்ன எழுப்ப இருக்கிறோம், என்ன அறிவுறுத்திருக்கீங்க?
ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி வச்சு என்னென்ன பேசணும் அப்படின்னு தீர்மானமே போட்டு உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறோம். அதை வலியுறுத்தி பேச வேண்டும்னு நான் உத்தரவு போட்டிருக்கேன். அந்த அடிப்படையில் பேசுவோம்.
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ராமதாஸ் அஹ், கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சாருன்னு கேள்வி.
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே.